Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா trump வந்ததுக்கப்புறம் நிறைய காட்சிகள் ரொம்ப வித்தியாசமாக நடக்குது. அந்த நிறைய பேரை வெளியேற்றுனது, கைகாலை கட்டி வெளியேற்றினாரு, அதில் இந்தியர்கள் வெளியேற்றினாங்க, modi போயிட்டு ஒன்றுமே சொல்லாமல் இருக்காருன்னு மிகப்பெரிய இதாச்சு. அப்புறம் டேக்ஸு டேரிஃப் இது கண்ணாமண்ணான்னு போட்டது, இதை கொலம்பியா எதிர்த்துச்சு, மெக்சிகோ எதிர்த்துச்சு, சீனா வந்து பாருன்னு சொல்லுச்சு. ஆனால் அமெரிக்கா அப்போ கூட ஒன்றும் சொல்லலை. அப்போனா உன் பொருட்களுக்கு நாங்கள் இறக்குமதி பொருட்களுக்கு ஏற்றுவோங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் அதுவுமே செய்யலை, எந்த வித விஷயமும் இல்லாமல் தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் டாலர் ஏறுது, பைசா மதிப்பு குறையுது. நிறைய trump வந்ததுக்கப்புறம் தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கோங்கிறாங்க, அம்புட்டு பேரும் தங்கம் வாங்கிக்கோங்கப்பா அப்படின்னு அது ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இப்படி ஒரு சூழல் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இதுவரையும் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து நான் படித்தது வந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பனிப்போர். சோவியத் உடைந்ததுக்கு பிறகு ரஷ்யாவுக்கும் விண்வெளி போகிறதுலேருந்து எல்லாத்தையும் அவங்க ரெண்டு தான் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவன் யூரி காரின்வான், அவன் நீல் ஆம்ஸ்ட்ராங்குவான், இப்படி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்க, trump வந்ததுக்கப்புறம் trump புதினும் நட்பாக இருக்கிறாங்க. அமெரிக்கா ஆதரித்து வந்த ஜெலஸ்கினை தான் மிரட்டுறாரு trump. புதினோட நம்ம பையன் அப்படிங்கிறாரு, வடகொரியாவோட நல்ல உறவை மெயின்டைன் பண்றாரு. அப்ப trump எப்படி இவருடைய இந்த இந்த அணுகுமுறைங்கிறது இன்னும் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதுல எதுவும் பாதிப்பு வருமா, இல்லை வேற எதுமான அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வருமா? இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
அதாவது தோழர், இரண்டாம் உலகப் போரிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாற்றங்கள், நீங்கள் சொன்ன எல்லா மாற்றங்களும் நடந்தன. இரண்டாம் உலகப் போரில் ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்காவும் சேர்ந்து தான் ஜெர்மனியையும் இத்தாலியையும் வீழ்த்தின கதையை பார்த்தோம். ஹிட்லருடைய மரணத்துக்கு அப்புறம் அப்படியே ஒரு சூழல் எப்படி மாறுச்சுன்னா, அமெரிக்கா ஒரு வல்லரசான ஒரு இடத்துக்கு நகர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் ஜப்பானில் வந்து அமெரிக்கா குண்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அமெரிக்காங்க ஒரு பயங்கரமான நாடு, அவன் தான் வல்லரசு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்தான். அதுக்கப்புறம் தான் நேட்டோங்கிற அந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. அந்த நேட்டோவில் அமெரிக்கா முக்கியமான ஒரு அங்கம். இதன் மூலமாக என்ன உலகத்துக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க? ஐரோப்பிய யூனியனும் அமெரிக்காவும் ஒரு பக்கம் இருக்கு, உலகத்தையே அவர்கள் தான் ஆட்சி செய்கிறார்கள், வல்லரசுகள் அப்படின்னு இருந்தாங்க. நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரஷ்யா தனித்து விடப்பட்டது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்பவுமே ஒரு கோல்டு வார் நடக்கும். இதுதான் கடந்த 1948லேருந்து நம்ம பார்க்குறோம். 48லேருந்து கிட்டத்தட்ட 2020 வரை நடந்த நிகழ்வு அதுதான். ஆனால் இப்போ என்ன மாற்றம்? 2017 trump அமெரிக்க ஜனாதிபதியாக வரும்பொழுது கூட இவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படலை. ஆனால் இந்த 2025 அமெரிக்க ஜனாதிபதியாக trump வந்ததுக்கு அப்புறம் அப்படி உலகம் தலைகீழாக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க, அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நெருக்கம். ஆனா அமெரிக்காவோடு நெருக்கமாக இருந்த உக்ரைன் இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறது. இது என்ன மாற்றம் அப்படின்னு இன்னும் சொல்ல போனா, trump பதவியேற்றதுக்கு அப்புறம் முக்கியமான மாற்றம் என்னன்னா, எப்பொழுதுமே அமெரிக்காவை ஆட்சி செய்கின்ற ஜனாதிபதி அவருக்கு பலமாக வழிகாட்டுதலுக்கு ஒரு குழு அமைப்பாங்க. இந்த குழு தான் அந்த ஆட்சியை வந்து ரன் பண்ணும். அந்த குழுவில் பல்வேறு நிபுணர்கள் இருப்பாங்க. அது ஒரு ட்ரெடிஷ்னலாக அந்த குழு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஜனாதிபதி நினைச்சா கூட இந்த குழு சொல்றதை கேட்கக்கூடிய இடத்துக்கும் ஜனாதிபதி இருப்பார். ஆனால் இந்த தடவை அந்த குழுவுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல. அந்த குழுவை இவர் முழுமையாக மாற்றியமைத்து எப்படி கொண்டு வந்தார்னா, எலான் மாஸ்க் போன்றவர்களை குழுவுக்குள்ள கொண்டு வந்தார். முக்கியமா எலான் மாஸ்க் போன்றவர்களுக்கு கூடிய பணி என்ன தெரியுமா? அமெரிக்காவுடைய செலவை குறைப்பது. என்ன செலவு? இது தேவையில்லாம நேட்டோவுக்கு கொடுப்பது, ஐநாவுக்கு கொடுப்பது, WHOவுக்கு கொடுப்பது, இல்லை உலக நாடுகள் இந்த ஏழ்மையை குறைக்கிறேன் அதை குறைக்கிறேன்னு சொல்லி கொடுப்பதை, இந்த ஃபண்டை பூரா கட் பண்ற வேலையை தான் எலான் மாஸ்க் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ காஸ்ட் கட்டிங் யார் பார்ப்பாங்க? ஒரு கார்பரேட் நிறுவனம் தான் பார்க்கும். காஸ்ட் கட்டிங்கு, லேபர்களை எம்ப்ளாயிஸை குறைக்கணும், அப்போ அதனுடைய செலவை குறைப்பதன் மூலமாக லாபத்தை அதிகப்படுத்துவதல்ல, அந்த கான்செப்ட் எல்லாமே ஒரு கார்பரேட் முதலாளிகள் செய்யக்கூடியது. அதை எலான் மாஸ்கை வைத்து செய்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலையையும் இன்னைக்கு கொடுத்தாங்க. அதை விட முக்கியம், யாரெல்லாம் இதுவரை நமக்கு நட்பாக இருக்காங்களோ, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களோ, அவன் உனக்கு தேவையா தேவையில்லாங்கிறத விட்டுட்டு அவனால் நமக்கு லாபமா லாபம் இல்லையான்னு பார்வைக்கு கொண்டு வந்தாங்க. அதான் முக்கியமான நகர்வு. இந்தியா அவனோட நெருக்கிய நட்பு, அமெரிக்காவோட நெருங்கிய நட்பா இருக்கிறோம். நம்ம சொல்லப்போனா உயிரை கொடுக்குற அளவுக்கு நட்பா இருக்கும். அமெரிக்கா அவர் ஜனாதிபதிக்கு தேர்தல் பிரச்சாரமே நம்ம போய் பண்றோம். ஆனாலும் இந்தியாவால் நமக்கு நல்லது கெட்டது அந்த அடிப்படையில, வருமானத்தின் அடிப்படையில் லாபமா நஷ்டமா?
அது மட்டும் தான் பார்ப்பாங்க.
அவன் டாக்ஸ் போடுறானா நம்ம 110% டாக்ஸை போடு. அவனுடைய ஆட்கள் இங்க வேலை பார்க்குறானா, விசா இல்லையா, அவன் இல்லீகல் இமிக்ரண்டா, கையில காலில் சிலங்க இது விலங்க போட்டு எல்லா நாட்டுக்காரன் அனுப்புற மாதிரி அனுப்பிவிடு. அப்ப என்ன அர்த்தம்? நட்புங்கிறது வேற, இந்தியாக்காரன் அனுப்பு.
மெக்சிகோக்காரனை எப்படி அனுப்புறியோ அது மாதிரி இந்தியாக்காரன். மெக்சிகோக்காரன் கொஞ்சம் நமக்கு எதிரி, இந்தியா நமக்கு விசுவாசியா இருந்தாலும் மெக்சிகோக்காரன் அனுப்புற மாதிரியே அனுப்பு.
அப்ப என்னன்னா வியாபாரம் வேற, நட்பு வேற. இந்த மார்வாடி கடையில் சொல்லுவாங்க, ஏ அரே பாய், பிஸ்னஸ் வேற பணம் வேற, வட்டியை கரெக்டாக கொடுத்துரு அப்படிம்பான்ல. அந்த மெத்தடில் வியாபாரம் வேற நட்பு வேற. இந்த ஒரு நகர்வை அமெரிக்கா கொண்டு வந்தாங்க ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இந்த நேச நாடுகள்ங்கிற ஒரு இடத்துக்கே வேண்டாம். யாரு நேச நாடுகளா இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுவோம். நீ முடிவு பண்ண வேணாம், நேட்டோ முடிவு பண்ற, ஐக்கிய நாடுகள் சபை முடிவு பண்ற கிடையாது. அமெரிக்காவுக்கு யார் நேச நாடுகளா இருக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதியாக நான் தான் முடிவு பண்ணுவேன். அந்த முடிவின் அடிப்படையில் தான் ரஷ்யா அதிபரை நண்பனா வச்சுக்கிறேன், உக்ரைனை எதுக்கு நண்பனா வச்சுக்கணும்? உக்ரைனுக்கு நீ வந்து 10,000 பில்லியன் டாலர் எதுக்கு கொடுக்கணும்? அதனால நமக்கு ஏதாவது நமக்கு திருப்பி கிடைக்குதா? நமக்கு பணம் கிடைக்குதா? ஒண்ணுமே இல்லை. இந்த பந்தாவே வேண்டாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது. முக்கியமா இப்போ வந்து உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கியும் ட்ரம்பும் பேசிய பேச்சை உலகம் முழுவதும் பார்த்தாங்க, நம்மளும் பார்த்தோம். அது வந்து இதுவரை அமெரிக்கா ஜனாதிபதி உடைய வரலாற்றிலே இப்படி ஒரு வெளிநாட்டு அதிபரை நடத்திய விதமே இல்லை. அப்படி நடந்தனாலும் அது வந்து உள்ளுக்குள்ள நடக்கும், ஒரு இன்டர்னலா நடக்கும், கேமராவுக்கு உள் பின்னாடி நடக்கும், பேசிக்குவாங்க. ஆனால் வெளியே வரும்போது கட்டி தழுவி போஸ்ட் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் உலக மீடியாக்கள் முன்னிலையில வாக்குவாதம் செய்து சண்டை போட்டுக்கிற அளவுக்கு ஒரு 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 நிகழ்வை வந்து trump நிகழ்த்தி காமிச்சார். அவரும் துணை ஜனாதிபதி அவரும் சேர்ந்துக்கிட்டு நீங்க அவரை கார்னர் பண்ணி நீ போனா கிளம்பு முதல்ல அப்படின்னு விருந்தே கொடுக்காம அனுப்பிச்சு விட்ட விஷயத்தெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் என்னன்னா ஒரு கார்பரேட் நிறுவனங்கள் செய்கின்ற வேலை. எனக்கு எவன் நண்பனா இருக்கானோ அவனோட கை கோர்ப்பதும், எதிரியா இருந்தா அவனை வந்து அவனை எதிரியாவே நடத்துவதும் என்பது கார்பரேட் கல்ச்சர். அதை இன்னைக்கு அமெரிக்கா வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இப்போ ஐக்கிய நாடுகள் சபைக்கு வாவோம். ஐக்கிய நாடுகள் சபையோட எந்த விஷயத்திலையும் அமெரிக்கா தலையிடாதுன்னு சொல்லி trump சொல்லிட்டார். எதுக்கு நாங்கள் தலையிடணும், அது தேவையில்லாத அமைப்புன்ட்டாங்க. ஒன்று, WHO world health organisation தேவையில்லாத அமைப்பு, அவன் அவன் நாட்டுடைய இதை பார்த்துக்கிட்டோம், அவன் அவனுடைய மருத்துவத்தை பார்த்துக்கிட்டோம், எதுக்கு நாங்கள் காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. மூன்றாவதா முக்கியமானதுதான் இந்த ஐரோப்பிய யூனியன். ஏற்கனவே இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக ஒரு ஒரு ஒப்பந்தம் ஒன்று நடந்துச்சு, வெர்சாய் ஒப்பந்தம். நீங்க கூட படிச்சிருப்பீங்க.
வெர்சைட்ஸ் 1919 வெர்சைட்ஸ் அதில் தான் ஹிட்லர் பழி வாங்குற உணர்ச்சிக்கு வந்தாருன்னு சொல்லுவாங்க.
வெர்சேஸ் அது முதல்ல நடந்தது, இல்ல அது மேலோங்கியது. ரெண்டாம் உலகப் போர்ல ஹிட்லர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறமும் ஒரு ஒப்பந்தம் நடந்துச்சு. அந்த ஒப்பந்தத்துல தான் ஜெர்மனி வந்து மன்னிப்பு கேட்டாங்க, நாங்க இனிமே ஹிட்லருக்கு அப்புறம் இப்படி நடந்துக்க மாட்டோம், எல்லா நாடுகளும் ஐரோப்பிய நாடுகள் ஒரு யூனியனா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டாங்க.
45க்கு பிறகு.
45க்கு பிறகு குறிப்பா எனக்கு தெரிஞ்சு 46, 47.
45க்கு பிறகு.
அப்ப அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் நெருக்கமாக இருக்கணும், இனிமேல் உலகத்தை ஆள்கின்றவர்கள் வெள்ளையர்கள் தான் அப்படிங்கிறதும், ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்கள் தான் உலகத்தை
ஓ, 45க்கு அப்புறம் தான் அமெரிக்கா ஐரோப்பிய ஒற்றுமை வந்ததா?
ஒற்றுமை வந்தது, அதுக்கு முன்னாடி கிடையாது. அப்ப இந்த ஹிட்லருடைய கொலைக்கு அப்புறம், மரணத்துக்கு அப்புறம், இன்னும் சொல்ல போனா ஜப்பான்ல வந்து அமெரிக்கா குண்டு போட்டதுக்கு அப்புறம் மிகப்பெரிய மோசமான விளைவை உலகம் பார்த்துச்சு. அது போன்று நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த ஒப்பந்தம் போட்டாங்க. அப்ப இந்த நேட்டோங்கிற விஷயம் அதுக்கப்புறம் தான் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நேச நாடுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், அமெரிக்கா முக்கிய பங்கு, இதெல்லாம் கடந்த கால 50 ஆண்டு 75 ஆண்டு கால வரலாற்றில் நடந்த நிகழ்வு. இது இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. என்ன வர்றாங்க, இனி ஐரோப்பிய யூனியனுடைய சொல்லுகளை நம்ம கேட்கணும் அவசியம் இல்லை அப்படின்ட்டு trump சொன்னார். அதில் முக்கியமா இங்கிலாந்துக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்றோம், ஐரோப்பிய யூனியன்லேருந்து இங்கிலாந்து விலகியது சரிதான், இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியனோடு நெருக்கமாக இருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை trump விட்டார். என்னன்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து உலக அமைதிக்கு வந்து இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அமெரிக்காவை கட்டுப்படுத்த நினைக்கிறாங்க, நேட்டோவில் நாங்கள் வந்து இருப்பதனால நான் வந்து வரி விதிப்புலாம் வந்து குறைக்க முடியாது. இனிமேல் அமெரிக்காவுடைய நலம் சார்ந்து நாங்கள் பயணிப்போம், அது ஐரோப்பாவாக இருந்தாலும் சரிதான், ஏசியாவாக இருந்தாலும் சரிதான் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. இது எந்த மாதிரியான மாற்றத்தை கொண்டு வருதுன்னா, நீங்க பேச்சின் ஆரம்பத்தில் சொன்னது போல ரஷ்யாவோட நெருக்கம் தான் நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. காலங்காலமாக எதிரியாக இருந்தவர்கள் பணம் முக்கியம்டா, சோறு முக்கியம்டா சேர்ந்துக்குவோம், சங்கத்தை விட சோறு முக்கியம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்தது. அப்ப என்னன்னா, இந்த மனிதாபிமானம் இன்னைக்கு கட்டாயிடுச்சு. இப்ப இந்த எதன் அடிப்படையில் நாடுகள் ஒற்றுமையாக இருந்தாங்க, எதன் அடிப்படையில் நாம் அணிசேரா நாடுகள் இருந்தோம்? இந்தியா உட்பட நம்மளாம் அணிசேரா நாடுகள், நடுநிலை நாடுகள் இருந்தோம்.
அதாவது எங்களுக்கு ரஷ்யாவும் வேணாம் அமெரிக்கா வேணாம்ப்பா, நாங்க ஒரு மாதிரி சேர்ந்துக்கிறோம்ப்பா அப்படின்னு.
வேண்டாம், நாங்கெல்லாம் வந்து நீதி ஒரு அமைதியின் பக்கம் இருக்கிறோம், சண்டை வேண்டாம், நாங்க வந்து மிடில் இருக்கோம்னு சொன்னாங்கல்ல, எதன் அடிப்படையில்? மனிதாபிமான கிரவுண்ட்ல தான். இன்னைக்கு அது உடைபட்டிருக்கிறது. இன்னைக்கு முழுக்க முழுக்க அந்த வியாபார ரீதியான உறவு, அதனாலதான் ரஷ்யாவும் அமெரிக்காவும் நெருக்கம் காமிக்கிறாங்க. இது வந்து எதனுடைய எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்னு கேட்டீங்க, இன்னைக்கு உலகம் முழுவதும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இன்னைக்கு ஐரோப்பா வந்து இப்படி தடதடத்து போயிருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கும்
அமெரிக்காவை எதிரியா அது பார்த்ததே இல்லை. இந்த சீனே புதுசு
இப்பொழுது இருக்கின்ற தலைமுறை அமெரிக்காவை எதிரியாக பார்த்ததே இல்லை.
ஐரோப்பியால.
ஐரோப்பா யூனியனில் இருக்கின்ற நாடுகள், அந்த மக்கள், அந்த தலைவர்கள், அவர்கள் ஏன்னா எப்ப பிறந்திருப்பாங்க? எல்லாம் 40க்கு அப்புறம் பிறந்திருப்பாங்களா? அவர்கள் யாருமே அமெரிக்காவை எதிரிகளாக பார்க்கல. அவர்களுடைய
40, 60, 80, 90 பிறகு பிறந்தவங்க கூட அமெரிக்கா நமக்கு ஃப்ரெண்ட்லி தானே பார்த்துருக்கோம்.
பிறந்திருப்பாங்க, நட்பு தான் பார்த்திருக்காங்க. என்ன சொல்றேன்னா, ஆனால் இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து நட்பு நாடல்ல, அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. இப்ப இது உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கியுடைய இந்த கான்வர்சேஷன் இருக்கு பாத்தீங்களா, ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்புக்கும் நடந்த கான்வர்சேஷன், இது ஐரோப்பிய யூனியன் எல்லா நாடுக்கும் நடந்த கான்வர்சேஷன் ஒப்பிட்டு பார்க்கணும். எந்த நாட்டுக்குமே போகலைங்க. இப்ப நீங்க ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஜனவரியில பதவியேற்றதுக்கு அப்புறம் ஒரு ஐரோப்பிய நாடுக்கு அதுக்காவது trump போயிருக்காரா பாத்தீங்களா? 3 மாசம் ஆச்சு, போகல. வழக்கமாக அப்படி நடப்பதல்ல. அமெரிக்க ஜனாதிபதியை பார்ப்பதற்கு ஐரோப்பிய யூனியனை சார்ந்த நாடுகள் போவாங்க, அமெரிக்க ஜனாதிபதி ஐரோப்பிய நாடுகளுக்கு வருவார். அது நடக்கல. என்ன இடத்துக்கு வந்திருக்குன்னா இரண்டே விஷயம்தான். ஒன்று, அமெரிக்காவுடைய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கென்று ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க, அது எலான் மாஸ்குடைய தலைமையில. என்ன செலவுகள்? தேவையில்லாம வந்து மற்ற நாடுகளுக்கு ஃபண்டு பண்றதை நிறுத்தணும். ஐரோப்பிய நாடுகளுக்கு பல நாடுகளுக்கு அமெரிக்கா ஃபண்ட் பண்றாங்க, அது நிறுத்தப்படணும். வேற தேவை, நமக்கு எந்த நாட்டிலிருந்து வரவு அதிகமா இருக்கோ அந்த நாட்டுக்கு ஃபண்ட் அதிகப்படுத்துங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. இப்போ எந்த வார்த்தையை trump பயன்படுத்துறாருன்னா, we are only invest, நாங்கள் வந்து முதலீடு தான் செய்ய போறோம், இலவசமா கொடுக்க போறது இல்லை. இப்போ நீங்க புரிஞ்சுக்கலாம், முதலீடு பண்ணா நமக்கு லாபம் வேணும்.
டொனேஷன் பண்ணால் லாபம் தேவையில்லை, இனிமேல் நாங்கள் டொனேட் பண்ண போறது இல்லை, நாங்கள் முதலீடு பண்ண போறோம். இந்த வார்த்தையை trump பயன்படுத்துறார். அப்ப இது எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்ப நாங்கள் யாரா இருந்தாலும் ஒன்லி இன்வெஸ்ட். இப்போ எங்களுக்கு ஐரோப்பிய யூனியன் தேவைன்னா நாங்கள் இன்வெஸ்ட் பண்றோம். 10 பில்லியனா, 100 பில்லியனா, 1000 பில்லியனா இன்வெஸ்ட் பண்றோம். எங்களுக்கு என்ன கிடைக்கும், அதை நீங்க எப்ப கொடுப்பீங்க? ஆனால் நாங்கள் இலவசமாக கொடுக்கின்ற இடத்துல இல்லை. இரண்டாவது, இலவசங்களை தொடர்ச்சியாக கட் பண்ணிட்டு சிக்கனத்தை நடவடிக்கைக்கு தான் எலான் மாஸ்க். எலான் மாஸ்க் ஒரு கார்பரேட் நிறுவனத்துடைய தலைவர். அவருக்கு எப்படி அந்த காஸ்ட் கட்டிங் பண்ணணும்னு தெரியும்ல, எப்படி வந்து அதை ஒரு கம்பெனியை வந்து அவருடைய செலவை குறைக்கணும்னு தெரியும்ல, அந்த பொறுப்பை எலான் மாஸ்க் கொடுத்துருக்காரு. இப்போ இப்படி அமெரிக்கா நகர்ந்ததன் மூலமாக என்ன விஷயம் நடக்குன்னா, இப்ப அவங்களுடைய நட்பு நாடுகளுடைய பட்டியல் மாறும்ல.
ஐரோப்பாவுக்கு தேவையில்லாம செலவு பண்றோம்னு நினைக்கிறாரோ trump?
ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் நடந்த ஒப்பந்தத்தின்படி பல்லாயிரக்கணக்கான டாலர் பணத்தை அமெரிக்கா ஐரோப்பிய யூனியனில் இலவசமாக கொடுத்து ஒரு லாபம் இல்லை.
அது மூலமா அமெரிக்காவுக்கு என்ன லாபம் கிடைச்சு? அதை trump தான் உணர்ந்திருக்காரு.
உணர்றாரு. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு கேர்டசி.
என்ன வெள்ளை நிறம்ங்கிற அந்த ஒரு கான்செப்டா?
இப்போ பல ஐரோப்பிய நாடுகள் ஏழ்மையில் இருக்குது. நீங்க ஐரோப்பிய யூனியன் எல்லாம் பணக்காரன் கிடையாது. இப்போ நீங்க ஆஸ்திரியாவுக்கு போயிட்டா ஏழை நாடு தான், ருமேனியா போயிட்டா ஏழை நாடு தான். நீங்க வந்து ஜெர்மனையும் பிரான்ஸையும் மாதிரி நீங்க ருமேனியாவை ஒப்பிட்டு பார்க்க முடியாது, ஒப்பிட்டு பார்க்க முடியாது.
கனடாவையும் சுவிட்சர்லாந்தையும் மட்டும் கணக்குல பார்க்கணும். ருமேனியா, ஆஸ்திரியாலாம்
ஆஸ்திரியா இது போன்ற நாடுகள் இருக்கின்றன. அவங்களெல்லாம் ஏழ்மையில் தான் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து அமெரிக்கா என்ன செய்யறாங்கன்னா, ஐரோப்பிய யூனியனுடைய வளர்ச்சின்னு ஒரு இதை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒன்றுபட்ட ஐரோப்பிய யூனியன் வளர்ச்சி. அதனாலதான் இங்கிலாண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ஐரோப்பிய யூனியனுக்குன்ட்டு ஒரு தனி பணம் வெளியிட்டாங்க. யூரோங்கிற
பிரிக்ஸ் தானே.
பணத்தை வெளியிட்டாங்க. அது வந்து இங்கிலாந்துக்கு வந்து பொருளாதார ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்திச்சு. அதனாலதான் இங்கிலாந்து வந்து ஐரோப்பிய யூனியன் வெளியே வந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய மதிப்பு குறையுது அப்படிங்கிறதுக்காக. ஏன் இதெல்லாம் செஞ்சாங்க?
யூரோ வந்து டாலர் என்னைக்கு பாதிக்காது.
இல்ல, யூரோ வந்து டாலரை பாதிக்காம வச்சுக்கிட்டாங்க. யூரோவுக்கென்று ஒரு மதிப்பு கொடுத்தாங்க. இப்ப ஜெர்மன்ல போயும் யூரோவை பயன்படுத்தலாம், ஆஸ்திரேலியால போய் யூரோவை பயன்படுத்தலாம். அப்ப எல்லா நாட்டுக்கும் வருமானம் கிடைத்தது, அந்நிய செலவாணி கிடைத்தது, பணப்புழக்கம் ஏற்பட்டது. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்றாங்க, இந்த ஐரோப்பிய யூனியனுடைய வளர்ச்சியா நான் அமெரிக்கா மட்டும் ஏன் நாங்க வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்?
யூரோ கொடுத்தது கூட அமெரிக்காவுக்கு நட்டம் தான்.
அமெரிக்காவுக்கு நஷ்டம் தானே, பல பல பில்லியன் டாலர் அடி ஆகுதுல்ல.
இவங்க டாலருக்கான அடிதான் அது.
இப்ப என்ன சொல்றாரு, பிரிக்ஸ், இந்த பிரேசில், இந்தியா, சவுத் ஆப்பிரிக்காலாம் இருக்கு பாத்தீங்கன்னா பிரிக்ஸ். அந்த பிரிக்ஸுடைய அந்த கூட்டமைப்பு அவங்கவுங்க நாட்டு பணத்தை தான் வியாபாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. இப்ப நாம கூட இந்திய பணத்தை பயன்படுத்தி தான் வியாபாரம் பண்றோம் பிரிக்ஸ் மாநாட்டில். trump என்ன அறிக்கை கொடுத்தாரு, இனிமேல் பிரிக்ஸில் டாலர் தான் பயன்படுத்தணும், நாங்க எச்சரிக்கை கொடுக்குறேன், ரிட்டாலியேஷன் பண்றேன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இப்ப என்னன்னா, அப்ப டாலர் இதன் மூலமாக வளரணும்.
இந்தியா அமெரிக்கா என்பது அணு ஆயுதம் விடுங்க, இல்லை ஆயுதங்களை விடுங்க, வல்லரசு என்பது பண ரீதியாக ஒரு உங்களுக்கு வந்து பெரிய பணக்காரனா நாடாகத்தான் மாறணும். ஏன்னா trump பணக்காரங்க, அவருடைய கொள்கை என்பது அமெரிக்கர் எல்லோரும் பணக்காரனா இருக்கணும், அதுவே போதுமானது. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒவ்வொரு நாட்டையும் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பணக்காரங்க தான். நீங்க இந்தியாவை எடுத்துக்கங்க, இன்னைக்கு அதானி அம்பானி கையில இப்படித்தான்.
அதானி, அம்பானி, அங்கே எலான் மாஸ்க்கு.
அப்ப கார்பரேட்டுகளுடைய முதலாளிகளா இருக்கின்றவங்க தான் இன்னைக்கு உலகத்தை ஆட்சி செய்யறாங்க. அதுதான் சரியா சாத்தியம்னு இன்னைக்கு அமெரிக்கா நம்புது. இது ட்ரம்பை பொறுத்தவரை அவர் ஒரு முதலாளித்துவ கொள்கை உடையவர், கேபிட்டலிஸ்ட் தான். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, உலகம் முழுவதையும் அமெரிக்கா ஆள வேண்டும் என்றால் அமெரிக்காவுடைய பணக்காரத்தன்மை அதிகப்படுத்தணும். இன்னைக்கு அமெரிக்காவுடைய தனிநபர் வருமானம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 30ல இருந்து 35 லட்சம் ரூபாய் வரும் தனிநபர் வருமானம். பார்த்துங்க, நான் கூட கம்மியாக சொல்றேன், 40 லட்சம் தாண்டிடுச்சு. அப்ப தனிநபர் வருமானம் அது கிட்டத்தட்ட 2 மடங்காக வேண்டும் என்று சொல்லியிருக்காரு. அப்படின்னா ஒரு அமெரிக்கனுடைய தனிநபர் வருமானம் குறைந்தது நெருக்கி 1 கோடி ரூபா வரணும். எவ்வளவு பெரிய விஷயம்! 1 கோடி ரூபா வர்றதுக்கு ஒரு குறைந்த ஒரு அமெரிக்கருக்கு இருக்கணும்.
ஸோ இப்போ இந்த வெறியில தான் ஐரோப்பாவோட சண்டை போடுறாரு. உனக்கு ஏன்னா நான் பணம் தரணும், WHOலேருந்து விலகுனதுலேருந்து எல்லாமே ஓகே. ஆனால் சீனாவோட சண்டை தொடருது, அது வர்த்தக சண்டை.
என்ன காரணம்னா, இப்போ ரஷ்யா வந்து ஒரு வியாபார ரீதியா முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கு அமெரிக்காவை வந்து பகைத்து கொண்டதுனால பல்வேறு பொருளாதார தடை இருக்கு. அந்த தடை இப்பொழுது நீக்கப்பட இருக்கிறது, ரைட்டா? அது ஒரு அவங்களுக்கு அனுகூலம். அப்போ அமெரிக்கா ரஷ்யா வந்து ஆப்வியஸ்லி அது பெரிய வளர்ச்சி அடையும். சீனா ஏற்கனவே வளர்ச்சி அடைந்த நாடு தான். இன்னைக்கு உலக அளவில் பொருளாதாரத்தில் அமெரிக்காவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாடு சீனா தான். மக்கள் தொகையிலும் அதிகம், பொருளாதாரத்திலும் அதிகம். அங்கு தனிநபர் வருமானமே வருடத்துக்கு 16 லட்சம். எப்படி 150 கோடி மக்கள் இருந்துமே அப்படிப்பட்ட ஒரு ஜிடிபியில ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, சைனா ப்ராடக்டை அமெரிக்கா வரி விதிப்புக்கு செய்யணும்னு trump சொல்றார். ஏனென்றால் அமெரிக்காவுடைய பொருளை நீங்க வரி விதிப்பு கொடுக்குறீங்க, நாங்களும் வரி விதிப்போம். இப்ப இந்தியாவோட என்னென்ன இது ஒரு முடிவு எடுத்திருக்காரோ, இந்தியாவோட என்ன ஐடியாவுக்கு வந்திருக்காரோ அதே இடத்துல தான் இப்ப வந்து சைனாவையும் பாக்குறாரு. இப்ப இவர் வந்து சைனாவை எதிரியாவே பார்க்கலங்க. நீ வியாபாரம் பண்ணா எனக்கு இவ்வளவு காசு கொடு, அவ்வளவுதான்.
ஆனால் சீனா கொஞ்சம் மல்லுக்கு நிற்கிது.
மல்லுக்கு நிக்கிறாங்க. சீனா ஏன் மல்லுக்கு நிக்கிறாங்கன்னா, நம்மளும் வளர்ச்சி அடைந்த நாடு, நம்ம தான் பொருளாதாரத்தை மேலே இருக்கோம். ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக போட்டி போடக்கூடிய நாடு வந்து சீனா தான். இப்போ அமெரிக்காவுக்கு வந்து நேரடி போட்டி சீனா தாங்க. ஏன்னா இரண்டு பெரிய நாடுகள். இப்ப சீனாவுக்குமே அமெரிக்காவை பீட் பண்ணுங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய ஜிடிபியை விட நம்ம மேலே போகணுங்கிறது தான் சீனாவுடைய டார்கெட். ஏன்னா அவங்களுக்கு மேலே வேற யாரும் இல்லை.
அவங்களுக்கு மேல இருப்பது அமெரிக்கா மட்டும்தான். அப்ப இந்த போட்டியில அவங்க இருக்கிறதுனால அமெரிக்காவை வியாபார ரீதியா ஒத்து போக மாட்டாங்க. ஏங்க, ரெண்டு காம்படேட்டர் எப்படி ஒத்து போவான்? இப்ப ரஷ்யா வந்து வியாபார ரீதியா அமெரிக்காவோட போட்டி இல்லை, ஆனால் சீனா வந்து அமெரிக்காவோட ஒரு காம்படேட்டர். இன்னைக்கு உலகம் முழுவதும் தயாரிக்கின்ற பல்வேறு பொருட்கள் சீனாவில் தயாரிக்கப்படுகின்றன. அப்ப அந்த பொருள்களுக்கு மிகப்பெரிய சந்தையாக அமெரிக்காவும் இருக்கு. அதுக்கு வரி விதிப்பை அதிகப்படுத்தினால் நாங்களும் வரி விதிப்பை அதிகப்படுத்துவோம். ஒரு வியாபார போட்டி தான். இதுக்குமே நீங்க அரசியல் போட்டியா எடுத்துக்க முடியாது. இப்ப எப்படி போய்விட்டு இருந்த உலகம் அரசியல் போட்டி, உலகத்தோட யுத்தம், சண்டை அப்படிலாம் இல்லை, வியாபார யுத்தம். அதுல புரிஞ்சுக்குங்க, வியாபார யுத்தம். வியாபார யுத்தத்துக்கு துப்பாக்கியை பயன்படுத்தினா பயன்படுத்திக்குவோம். ஆனா
அப்ப இப்ப இது ஐரோப்பியாவுக்கு பின்னடைவாக தான் அமையும். ட்ரம்போட ஐரோப்பா மிகப்பெரிய அடி.
மிகப்பெரிய பின்னடைவு இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்குது. சொல்லப்போனால் அவங்களுடைய ஜிடிபி ரொம்ப குறைஞ்சு போகுது, ரொம்ப குறைஞ்சு போயிட்டு இருக்கு. அதனாலதான் ஐரோப்பிய யூனியன் போன்ற நாடுகள், பிரான்ஸ் போன்ற நாடுகள் இந்தியாவோட நெருக்கம் காமிக்க விரும்புறாங்க. இப்ப ஐரோப்பியனுடைய மனநிலை எப்படி போயிருக்குன்னா, அமெரிக்கா இடத்துல சீனாவை கொண்டு வந்துடலாம்னு பாக்குறாங்க. இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்ல. இப்போ வந்து இதுவரை சீனாவோட ஐரோப்பிய யூனியன் பெரிய அளவு நெருக்கம் இல்லை. அது காரணம் அமெரிக்கா.
இப்ப சீனாவோட ஐரோப்பியன் டீல் போட போகுது.
சீனாவோட அமெரிக்க யூனியன் டீல் போட்டாங்கன்னா அமெரிக்கா தனித்து விடப்படலாம். அதை பத்தி அமெரிக்கா கவலைப்படலை. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தவரை நாம் பெரிய ஆளு, வல்லரசு, வியாபாரத்துல என்கிட்ட காசு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஐரோப்பிய யூனியனுடைய இப்போ ஒரு முடிவு என்ன எப்படி போகுதுன்னா, சீனாவோடு நான் நேட்டோவெல்லாம் விடு, வியாபார ரீதியாக சீனாவோட நம்ம நெருங்கிட்டோம்னா இந்தியாவோடும் சீனாவோடும் நெருங்கி விட்டாலே ஐரோப்பிய யூனியன் பிழைச்சுக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு ஐரோப்பிய நடந்துட்டு
ஐரோப்பாவும் சீனாவும் டீல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
கண்டிப்பா இந்த டீல் நடக்கும், டீல் போட்டுருவாங்க.
ஜெயிக்குதோ இல்லையோ டீல் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா சீனாவுக்குமே இப்பொழுது வந்து ஐரோப்பிய யூனியன் தேவை, ஐரோப்பிய யூனியனுக்கும் சீனா தேவை, இந்தியாவும் முக்கியமா தேவை. இப்ப ஏன் இந்திய பிரதமருக்கும் இந்தியாவுடைய மக்களுக்கும் இப்ப ஐரோப்பிய யூனியனில் வந்து ஒரு அரவணைப்பு இருக்குன்னு பாக்குறீங்க? இன்னைக்கு வந்து ஐரோப்பியா போறதுக்கு இந்தியர்களுக்கு பெரிய தடைகள் எல்லாம் இல்லை.
அவங்களுக்கு தேவையா இருக்கு.
அப்ப அந்த அரவணைப்புக்கு காரணம் சீனர்களும் இந்தியர்களும் ஐரோப்பாவுக்கு தேவைங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. அதற்கு முழு முதற் காரணம் trump தான்.
இப்ப விரட்டி அடிப்போம், ஒழிப்போம்.
ட்ரம்பை ஒழிக்கணுங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. சொல்ல போனா ஜெலன்ஸ்கி நாங்கள் உதவி செய்வோம் என்று பிரான்சோட அதிபர் சொல்லியிருக்காரு, ஜெர்மனியுடைய அரசு சொல்லியிருக்கு, மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் நாங்கள் ஜெலன்ஸ்கி,
இப்ப ஜெலன்ஸ்கி ஐரோப்பியோட ஜெலன்ஸ்கி ஐரோப்பா, சீனா, இந்தியா.
ஏன்னா உங்களுக்கு உக்ரைனும் ஐரோப்பிய நாடு சேர்ந்தது தானே, அப்ப நாங்கள்லாம் சேர்ந்து கொள்வோம் இடத்துக்கு நீ நகர்ந்திருக்காங்க.
அதான் அதான் அதான்
இதை பத்தி எந்த கவலையும் கிஞ்சித்தும் இல்லாமல் அமெரிக்கா தேவைன்னா வாங்க, தேவையில்லைன்னா போய்கிட்டே இருங்க, எங்களுக்கு லாபம் உள்ள இடத்துக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம், முதலீடு பண்ணுவோம், நாங்கள் இனிமேல் செலவழிக்க தயாரா இல்லை, ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் நோ டொனேஷன் அப்படிங்கிற வார்த்தையை trump பயன்படுத்திருக்கார்.
ஒரு முக்கியமான உலக அரசியல், இந்த ஜியோ பாலிட்டிக்ஸின் முக்கியமான நகர்வு இது. இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இது எப்படியெல்லாம் போகும், இந்த வல்லரசுகளுடைய விளையாட்டில் நம்மை போன்ற ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் என்னென்ன தாக்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்வாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எளியவர்களுக்கும் புரியும்னு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சொல்றேன்.